ஹமீதா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹாலிதா, வஅலைக்கும் சலாம். என்ன
வீடெல்லாம் எப்படி இருக்கு?
என்ன கேக்குற? ஸ்கூலுக்காக காலையில அனுப்பிட்டு நிம்மதியா வீட்ல இருக்கலாம். லீவ் விட்டாச்சா ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு இடத்துல போய் செல்போன் வச்சுட்டு என்ன பாக்குறாங்கன்னே தெரியல. டிவி சத்தமும் காது அடைக்குது. அல்லாஹ், குவார்டர்லி எக்ஸாம் லீவ் விட்டதுல இருந்து என்ன பண்றதுனே எனக்கு தெரியல. அப்படி இருக்குது எங்க வீடே.
அப்படியா? உனக்கு இந்த தடவை ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை நம்முடைய I N P T ஜூலைஹா மத்ரஸத்துன்னிஸ்வானும் ஒளிமலர்கள் ஆலிமாக்கள் குழு நிஸ்வான்களும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இந்த லீவ்ல நம்ம பிள்ளைங்க ஒரு பயனுள்ள விஷயத்தை கத்துக்கிறதுக்காக
அப்படி என்ன விஷயம்?
நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முற்று பெற்ற இறுதி நபித்துவத்தை பற்றி சின்ன குழந்தை கூட விளங்குற மாதிரி முக்கியமான நபிமார்களுடைய வாழ்க்கைக்கான ப்ராஜெக்ட்ஸ், அப்புறம் இறுதி நபித்துவம் அப்படிங்கிற நம்பிக்கை எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத விளக்குற மாதிரி சிறப்பான இஸ்லாமிய கண்காட்சி நடக்குது. மாஷா அல்லாஹ், ரொம்ப அழகா மதரசா மாணவிகள் அதற்கான ப்ராஜெக்ட் செஞ்சு அழகான விளக்கம் கொடுக்குறாங்க. நம்ம பிள்ளைகளை கூட்டிட்டு போவோம் வா, இப்படியே வீட்டுக்குள்ள இருந்துட்டு செல்போன் பார்த்துட்டு கண்ட கண்ட ப்ரோக்ராம் பாக்குறதுக்கு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
அடடே, நல்ல வாய்ப்பா இருக்கே. எத்தனை நாள் நடக்குது?
முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்னு ரெண்டு, அதாவது செவ்வாய் புதன் வியாழன் மூணு நாளும் காலைல பத்து மணில இருந்து மாலை அஞ்சு மணி வரைக்கும் நடக்கும். அது பெண்களுக்கு மட்டும்தான். சிறு பசங்களை கூட்டிட்டு வரலாம். சின்ன பிள்ளை பத்து வயசுக்குள்ள சின்ன சின்ன பிள்ளைங்களை பசங்களை கூட்டிட்டு வரலாம். அது ரொம்ப அழகா சிறப்பா நடக்குது. நம்ம இதை திறந்து வைக்கிறதுக்கு நம்முடைய I N P T இமாம் வர்றாங்க. அப்புறம் நம்முடைய ஜமாத்தினுடைய வழி நடத்தக்கூடிய ஜமாத்தை இப்ப தற்போது வழி நடத்தக்கூடிய ஹலீஃபா ஹுசைன் சார் அவங்க வந்து திறந்து வைக்கிறாங்க. ரொம்ப சிறப்பா ஆரம்பமாகுது தெரியுமா?
அப்படியா? இன்னும் வேற என்னென்ன இருக்கு?
இன்னும் பெரிய விஷயம், நம்ம நபி பிறந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆச்சு. இந்த நபி வாழ்க்கையை விட நடிகைகளை பெருசா நினைச்சிட்டு நான் நடக்கிற கூத்துக்கள் தானே பாத்துட்டு இருக்க. நம்ம இப்ப கூட கரூர்ல முப்பது பேர் மௌத்தா போன நிகழ்ச்சி கொலையே நடுங்க வைக்குது இல்ல. இப்படியே நம்முடைய மக்கள் போயிடக்கூடாதுமா. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறை புரிஞ்சுக்கிற மாதிரி அவங்க பிறப்பு வரைக்கும் இறப்பு முதல் இறப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை ப்ராஜெக்டா பிள்ளைங்க செஞ்சிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், நீ வந்து நீங்க வந்து கூட்டிட்டு வந்து பாரு, பிள்ளைங்க மனசுல இதெல்லாம் பதிய வைக்கிறது ரொம்ப முக்கியமான கடமை.
ஆஹா, ரொம்ப சூப்பரா இருக்கே. அப்புறம் இன்னும் வேற என்னப்பா இருக்குது?
இன்னும் கேளு, எல்லாத்துக்கும் மேல ரெண்டு வருஷமா நம்ம படாத மனசே உடைஞ்சு போய் இந்த பலஸ்தீனத்தை பார்த்துட்டே இருக்கிறோமே. பலஸ்தீனத்தை பத்தி நமக்கே நினை நினைப்போம், இது என்னடா அது அல்லாஹ்வோட உதவி எப்படா வரும்னு நினைப்போம் இல்ல. இந்த பலஸ்தீனம் ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு, இது எப்படி இந்த பலஸ்தீனுக்குள்ள இஸ்ரேல் நுழைஞ்சிச்சு, இந்த இஸ்ரேல் என்னென்ன அக்கிரமங்களை எல்லாம் இந்த இந்த அறுபது வருஷத்துல பண்ணி இருக்காங்க, இனிமேல் பலஸ்தீன் இப்படியே போயிருமா, இதை பத்தி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன முன்னறிவிப்பு கொடுத்திருக்காங்க, இந்த உலகத்தோட இல்ல மறுமை நாள்லயும் இந்த பலஸ்தீனுக்கு என்ன மதிப்பு இருக்கிறதுங்க பத்தி ரொம்ப சிறப்பான ப்ராஜெக்ட்ஸ் பிள்ளைங்க பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகான எக்ஸ்பிளனேஷன்ஸோட நீ வந்து மட்டும் பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து காமி, இதுவே ஒரு சிறந்த கல்வியாகவே இருக்கும். ஒரு நல்ல ஒரு படிப்பு முடிச்ச திருப்தி கிடைக்கும். மூணு நாளும் நடக்கும். நம்ம திரும்ப திரும்ப நம்ம பிள்ளைகளுக்கு இதை கூட்டி கொண்டு போய் காமிக்கணும். தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் சொல்லு. நன்மைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட விஷயத்த மத்தவங்ககிட்ட சொல்றதுலயும் நமக்கு நன்மை கிடைக்கும். ஓகேவா?
ஆ ஓகேப்பா, கண்டிப்பா நான் சொல்றேன். எல்லாரையும் கூட்டிட்டு வர்றேன். நம்மளோட இந்த விஷயம், இந்த நிகழ்வை நபி ஸல்லல்லாஹு அவர்கள் மீது கொண்ட பிரியத்தின் அடிப்படையில நம்ம சிறப்பாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.